ஆக்சுவலாக வந்து குருமாவில் வந்து இவ்வளோ வச்சுட்டான், அது கூட மன்னிச்சிட்டேன். நான் கொடுத்த சப்பாத்தியோட சாப்பாட்டில் சோறு இருக்குது. இவன் ஷேர் பண்ணலை மக்களே, இவன்கிட்ட இவன் யார்கிட்டயோ ஷேர் பண்ணி சாப்பிட்ருக்கான், அது மட்டும் தெரியுது. சரி போய் கேட்போம். பாய், மத்தியானம் சாப்பாடு எப்படி இருந்துச்சு?
இல்லைம்மா, கேவலமாக இருந்துச்சு.
அப்படி சொல்லாதடா. என்ன நல்லா இல்லை?
குருமா சப்பாத்தி ஒன்றும் நல்லா இல்லை.
ஏது ஏன் நல்லா இல்லை?
நீ செய்கிறதுனால நல்லா இல்லை.
சரி அதெல்லாம் இருக்கட்டும், டிஃபன் பாக்ஸில் எப்படி சோறு வந்துச்சு?
வாங்கி சாப்பிட்டோம்.
யார்கிட்ட வாங்கி சாப்பிட்ட? யார்கிட்ட வாங்கி சாப்பிட்ட?
ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட தான் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட தான்.
அப்போ நீ சப்பாத்தியை ஷேர் பண்ணியா?
இல்லை,
ஏ அப்போ சப்பாத்தி என்ன பண்ண?
டஸ்ட்பின்ல போட்டோம்.
டஸ்ட்பின்ல. டேய் உன்னை என்ன சொல்லிக்கேன், ஓ சாப்பாடை அடுத்தவங்களுக்கு கொடுக்கணும், அடுத்தவங்க சாப்பாடை நீ வாங்கி சாப்பிடணும்.
அது எவனும் சாப்பிடல.
சரி தமிழையா அடிச்சதை காமி. மக்களே பொழந்திருக்காரு எங்கள் பையனை தமிழையா. காலில் காயத்தை பார்த்தீங்கன்னா நீங்களே ஃபீல் பண்ணுவீங்க. இங்கே பாருங்க, பொழந்து எடுத்திருக்காப்புல.